திமுக ஆட்சியில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அரசின் கண்முன்னே அழிக்கப்படுகிறது. இயற்கை பாதுகாப்புக்கு பகுதியாக இருந்த நிலம் இன்று ரியல் எஸ்டேட் லாபத்துக்காக மாற்றப்பட்டு உள்ளது. இதன் விளைவாக ஒவ்வொரு மழைக்கும் சென்னை மூழ்குகிறது. இது சாதாரண நில ஊழல் அல்ல, இது சுற்றுச்சூழல் கொலை. சென்னையின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இயற்கையின் உயிர் மூச்சாக இருந்த அந்த இடம் இன்று ரியல் எஸ்டேட் மாஃபியாவின் கைகளில் சிக்கியுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பகுதியில் அடங்கியிருந்தும் சமீபத்திய ஆண்டுகளில் அதற்குள் பெரிய அளவில் கட்டுமானங்கள், பிளாட்டுகள், குடியிருப்புகள் எழுந்து உள்ளன. இது எப்படி சாத்தியமானது? அதற்கான விடை அரசின் ஆதரவுடன் நடக்கும் மிகப்பெரிய நில ஊழல். திமுக ஆட்சியில் சில முக்கிய அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் ரியல் எஸ்டேட் வியாபாரிகள் இணைந்து இந்த சதுப்பு நிலத்தை சட்டவிரோதமாக மாற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசு ஆவணங்களில் தெளிவாக வெட்லேண்ட் என குறிப்பிடப்பட்ட பகுதிகள் திட்டமிட்டு குடியிருப்பு மண்டலமாக மாற்றப்பட்டு உள்ளன. இதற்காக நில அளவை பதிவுகள் மாற்றப்பட்டு புதிய சர்வே நம்பர்கள் உருவாக்கப்பட்டதாகவும் போலி கையொப்பங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இது ஒரு நாள் நடந்தது அல்ல, பல வருடங்களாக அதிகாரிகள், அரசியல் நபர்கள் இணைந்து திட்டமிட்ட முறையில் இந்த நிலங்களை கைப்பற்றியுள்ளனர். முதலில் சிறிய அளவில் அனுமதி வழங்கப்பட்டது. பின்னர் அதையே அடிப்படையாக கொண்டு பெரிய பிளாட் திட்டங்கள், வணிக கட்டிடங்கள் உருவாகின. இதன் மூலம் கோடிக்கணக்கான அரசு நிலங்கள் சிலரின் தனி சொத்துகளாக மாறிவிட்டன. நிலத்தின் மதிப்பு, சாலைகள், பாசன பாதைகள் ஆகியவை அரசின் பதிவுகளில் இருந்து மெல்ல அழிக்கப்பட்டன. அதிலும் அதிர்ச்சி என்னவென்றால், சுற்றுச்சூழல் துறையும் மாநகர வளர்ச்சித் துறையும் இதை தடுத்து நிறுத்தாமல் மௌனமாக இருந்தது. சமூக ஆர்வலர்கள் பலமுறை புகார் அளித்தும் அவை பரிசீலனையில் உள்ளது என்ற பெயரில் தள்ளி வைக்கப்பட்டு உள்ளன. சில இடங்களில் சட்டவிரோத கட்டிடங்களுக்கு பின்னர் அனுமதி வழங்கும் முயற்சிகளும் நடந்து உள்ளன. இதனால் சதுப்பு நிலத்தின் இயற்கை வடிவமே அழிந்து மழைநீர் சேமிப்பு பகுதிகள் மறைந்து உள்ளன. இப்போது மழை பெய்யும் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கரணை பகுதியில் வெள்ளம் பெருகுவது இதன் விளைவு. ஆனால் இதற்கு பொறுப்பேற்க யாரும் முன்வரவில்லை. மாறாக சில அதிகாரிகள் இது அரசு நிலம் இல்லை என மக்கள் மத்தியில் தவறான தகவல்கள் பரப்பி வருகின்றனர். இவை வதந்திகள் அல்ல, ஆவணங்களுடன் கூடிய ஆதாரங்கள் தற்போது வெளிவந்து உள்ளன. சதுப்பு நிலம் குடியிருப்பு நிலமாக மாற்றப்பட்ட சிட்டா காப்பிகள், அனுமதி கடிதங்கள், நில அளவை பதிவுகள் அனைத்தும் பொதுமக்கள் பார்வைக்கு வந்து உள்ளன. இவை தற்போதைய ஆட்சியிலேயே நடந்த மிகப்பெரிய நில ஊழலின் உறுதியான சாட்சிகள் என கூறப்படுகின்றன.